சாய் நமக. முருகாசரணம். அபிராமி அந்தாதி எழுபத்தைந்தாவது பாடல். விதியை வெல்ல. தங்குவர் கற்பகத் தருவின் நிழலில் தாயர் இன்றி மங்குவர் மண்ணில் வழுவாப் பிறவியை மால்வரையும் பொங்குவர் ஆழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்தி கொங்கிவர் பூங்குழலாள் திருமேனி குறித்தவரே. பெரிய மலைகளையும் நுரைக் கடலையும் பதினான்கு உலகத்தையும் பெற்றெடுத்த ஏ அபிராமியே! மணம் வீசும் பூவையணிந்த குழல் உடையவளே! உன்னுடைய திருமேனியை இடையுறாது சிந்தையிலே தியானிப்பவர் சகலத்தையும் தருகின்ற கற்பக மரத்தின் நிழலையும் பெற்று இன்புறுவர். இடைவிடாது தோன்றும் மானிடப் பிறவியும் இல்லாமல் போவர். அத்தகைய பல பிறவிகளில் பெற்றெடுக்கும் மானிட தாயரும் இல்லாமல் போவர். என்றும் நிலையாகிய தாயே நீயே. நன்றி.